Chinnamarumagal சீரியலோட அப்கமிங் எபிசோட் என்னென்னு பார்க்கலாம். ராஜாங்க வீட்டில் உள்ள எல்லாருமே கிளம்பி எங்கள் கோயிலுக்கு போகிறாங்க. அதே சமயம் இங்கே தமிழ்செல்வி தன்னுடைய அம்மாவுக்கு ஃபோன் பண்ணி நடந்த எல்லாத்தையும் சொல்லி இங்கே அதே கோயிலுக்கும் வர வைக்கிறாங்க. இங்கே இருக்கிற ஈஸ்வரி நினைக்கிறாங்க, என்னது இது, வீட்டில் நடந்த பிரச்சனையால் யார் பக்கம் உண்மை இருக்குன்னு கண்டுபிடிக்கிறதுக்காக இந்த பூ மிதிக்கலான்னு சொல்லி இங்கே சாமி சொல்ல, இவங்க என்னடானா இவ்வளோ ஆடம்பரமாக அலங்காரம் பண்ணி இந்த கோயிலுக்கு எல்லாரையும் கூட்டிகிட்டு வந்திருக்காங்க. ஒன்றும் புரியல. ஒரு பக்கம் அந்த சாவித்ரி தனக்கு நியாயம் கிடைக்கலனா தான் பொண்ணு வாழ்க்கைக்காக என்ன வேணாலும் செய்வேன்னு சொல்லிட்டு இருக்கா. ஆனால் இந்த ராஜாங்கம் தான் பையன் சேது மேலே தப்பே இல்லைன்னு இன்னைக்கு நிரூபிக்க போகிறதுனால இப்படிப்பட்ட வேலையெல்லாம் செஞ்சு ரொம்ப சந்தோஷமாக வீட்டில் உள்ள எல்லாரையும் இந்த கோயிலுக்கு கூட்டிகிட்டு வந்திருக்காரு. என்ன நடக்க போகுதுன்னு ஒன்றுமே புரியல அப்படின்னு ஈஸ்வரி நினைக்கிறாங்க. இங்கே ஈஸ்வரி தாமரையை கூட்டிகிட்டு அதே கோயிலுக்கு வர உடனே தாமரை சொல்கிறாங்க, அம்மா நீ என்னவோ எனக்கு சேது மாமாவை கல்யாணம் பண்ணிக்கிறோன்னு என்னென்ன ஏற்பாடோ செய்கிற, அந்த வக்கீல்கிட்ட சேது மாமாவை பற்றி சொல்லி எனக்கு உதவி செய்ய அவங்க எல்லாரையும் இந்த கோயிலுக்கு வேற வர வச்சிருக்க, என்னெல்லாம் நடக்க போதோ தெரியல, ஆனால் எனக்கு கொஞ்சம் பயமாக இருக்குமா. பூ மிதிக்கிறதுக்கு சேது மாமா அவர் பக்கம் நியாயம் இருக்கிறதுனால ஒத்துக்கிட்டாரு, நான் எதுக்குமா இதெல்லாம் செய்யணும்? அப்படியே சாமி முன்னாடி பொய் சொல்லி ஏமாத்துனா அதெல்லாம் உண்மை கண்டிப்பாக வெளியில் வரணும், உனக்கு தெரியாதா? எந்த தைரியத்துலமா இதுக்கு நீ ஒத்துக்கிட்ட? எனக்கு ரொம்ப பயமாக இருக்குமா, பூ மிதிக்கும் போது காலெல்லாம் சுடும், நான் என்னம்மா செய்வேன்? அது மட்டும் இல்லாமல் அந்த சேது மாமா மேலே தப்பே இல்லைன்னு நிரூபிக்க தமிழ்செல்வி கூடவே பூ மிதிக்க தயாராகிறா, நீ எனக்கு உதவி செய்ய என் கூட நீயும் வரலாமா அப்படின்னு சொல்ல, உடனே சாவித்ரியும், என்ன தாமரை என்னையும் மாட்டி விட்டு அவமானப்படுத்தணும்னு நினைக்கிறியா? நான் இப்படி நீ செய்வேன்னு சொன்னதுக்கு காரணம் சேது மேலே தப்பு இல்லைன்னு சேது இப்படி எல்லாத்துக்கும் ஒத்துக்கும் போது நீ மட்டும் வேண்டான்னு பெரியவங்க முன்னாடி சொன்னால் ஓ மேலே சந்தேகம் வரும், இந்த மாதிரி எந்த தப்பும் நடந்திருக்காது, தாமரையும் சாவித்திரியும் பொய் சொல்கிறாங்கன்னு சந்தேகப்பட்டு உனக்கும் சேதுவுக்கும் கல்யாணத்தை செஞ்சு வைக்க மாட்டாங்க, அதனால தான் இதெல்லாம் செய்யலான்னு சொன்னேன். நீ என்னடானா உன் கூட பூ மிதிக்க நானும் வரணும்னு வேற எதிர்பார்க்குறியா? நடக்கவே நடக்காது. எப்படியும் உனக்கும் சேதுவுக்கும் கல்யாணம் நடந்தா தமிழ்செல்வி தானா வீட்டை விட்டு வெளியில போயிடுவா. அப்படி இருக்கிற தமிழ்செல்வியே தைரியமாக சேதுக்கு துணையா பூ மிதிக்க போறேன்னு எல்லா ஏற்பாடையும் செய்யும்போது நீ வந்து அந்த வீட்டோட மருமகளாக வாழ போறவ, இதெல்லாம் நீ செய்யக்கூடாதா? ஒரே ஒரு தடவை நீ பாட்டுக்கு அதில் இறங்கி நான் சொன்ன மாதிரி கண்ணை மூடிக்கிட்டே நடந்து வந்துரு, எந்த பிரச்சனையும் வராது. அப்புறம் யார் என்ன சொன்னாலும் நீ சொன்னதுதான் உண்மைன்னு சேது பக்கம் நியாயம் இல்லை, அவன் தப்பு செஞ்சிருக்கான்னு நம்பி அங்கே கல்யாணமும் செஞ்சு வச்சிருவாங்க. அப்படி நடந்தா நாம் சித்தப்பா வீட்டில் இருக்க வேண்டிய அவசியம் இல்லை, அந்த சொத்து எல்லாம் உனக்கு தான் வரும். அதெல்லாம் நடக்கணுன்றதுக்காக தானே இப்படிப்பட்ட ஏற்பாடெல்லாம் செய்கிறேன். அதையும் மீறி என் அண்ணன் என் சேது மேலே உள்ள பாசத்தில் கல்யாணத்தை செய்ய மாட்டேன் செஞ்சு வைக்க மாட்டேன்னு ஏதாவது சொன்னார், வர வக்கீல் அவரை சும்மா விட மாட்டாங்க.
என்ன நடக்குதுன்னு பாரேன். சேது உனக்கு தான், நீ சேது மேலே ஆசைப்பட்ட, சேதுவை உனக்கே கல்யாணம் பண்ணி வைக்க போகிறேன், அந்த ஒரு எண்ணத்தில் மட்டும் இரு, நீ எதுக்கும் பயப்படாத, அம்மா உனக்கு துணையாக இருக்கேன்ல அப்படின்னு ரொம்ப பயந்துக்கிட்டே இருந்த இங்கே தாமரைக்கு ஆறுதல் சொல்லிட்டு இருக்காங்க சாவித்ரி. ஈஸ்வரி சித்ரா கிட்ட சொல்கிறாங்க, என்ன சித்ரா இம்புட்டு நேரமாகுது, இன்னும் அந்த சாவித்ரியை காணோம், பயந்துக்கிட்டு தாமரை வீட்டிலே இருந்துட்டாளா என்ன? எனக்கு என்னவோ இந்த சாவித்ரி தாமரை செய்கிறத நம்பவும் முடியல, நம்பாமல் இருக்கவும் முடியல. ஏற்கனவே தமிழ் செல்வி சேதுவோட கல்யாணத்தை நிப்பாட்ட பெரிய திட்டம் போட்டவங்க தானே இவங்க. இப்போ மட்டும் என்ன உண்மையை சொல்லியா சேதுவை கல்யாணம் பண்ணிக்கிறோன்னு அந்த தாமரை நினைக்க போறா? ஏன் என்ன திட்டம் போட்டிருக்காங்கன்னு தெரியல. ஆனால் வசமாக ஒரு நாள் மாட்டை தான் போகிறாங்க, அதையும் பார்த்து நம்ம சந்தோஷப்பட தான் போகிறோம். ஆனால் சாவித்திரி வந்ததுக்கு அப்புறமா அவகிட்ட பேசி நல்லபடியாக நாம் ரொம்ப நல்லவங்கன்ற மாதிரி காட்டிக்கணும் சித்ரா அப்படின்னு பேசிகிட்டு இருக்க இங்கே சாவித்திரியும் இங்கே தாமரையும் அந்த கோயிலுக்கு வராங்க. உடனே ஈஸ்வரி, வாங்க வாங்க, நீங்கள் எங்கே இன்னும் வரலையே, வருவீங்களோ மாட்டிங்களோ அப்படின்னு எதிர்பார்த்துட்டே இருந்தோம் அப்படின்னு சிரிச்சுக்கிட்டே ஈஸ்வரி பேச இதை பார்த்த சாவித்திரி சொல்கிறாங்க, போதும் போதும், வீட்டில் உள்ள எல்லாரையும் நம்பி நானும் என் பொண்ணு தாமரையும் தான் ஏமாந்து போய் இருக்கோம். நீங்கள் மட்டும் அப்போ கல்யாணம் நடந்தப்ப செல்லப்பாண்டிக்கு சப்போர்ட் பண்ணாமல் எதுவுமே பேசாமல் இருந்திருந்தா இந்த கல்யாணம் நல்லபடியாக நடந்திருக்கும். இம்புட்டு தூரம் நாங்கள் வர வேண்டிய நிலமை வந்திருக்காது. உங்களை நம்பினதுக்கு தான் எங்களை அவமானப்படுத்திட்டீங்கல்ல அப்படின்னு ஈஸ்வரி கிட்ட சாவித்திரி சொல்ல, உடனே ஈஸ்வரியும் தப்பாக நினைக்காத சாவித்திரி, இப்பையும் நான் உங்களுக்கு தான் சப்போர்ட்டாக இருக்கேன். நம்ம தாமரைக்கும் சேதுவுக்கும் கல்யாணம் நடக்கணும்னு நான் எவ்வளோ ஆசைப்படுறேன் தெரியுமா? அப்படி நடந்தால் தானே தமிழ் செல்வியை வீட்டை விட்டு வெளியில் அனுப்ப முடியும். நீங்கள் என்ன செஞ்சாலும் உங்களுக்கு நான் எப்பயும் துணையாகவும் சப்போர்ட்டாகவும் இருப்பேன். என்ன செய்ய, செல்லப்பாண்டி ஏதோ பெரிய உண்மையை சொல்ல வரேன்னு அன்னைக்கு சொல்ல போய் நானும் செல்லப்பாண்டிக்காக அந்த கல்யாணத்தை கொஞ்ச நேரம் நிப்பாட்ட வேண்டியதாக போச்சு. ஆனால் நீங்களும் என்கிட்ட உண்மையை மறைச்சிருக்கீங்கல்ல அப்படின்னு சொல்ல, அப்படி என்ன பெரிய உண்மையை மறைச்சிட்டேன்? என் பொண்ணு வாழ்க்கைக்காக நான் நல்லதை மட்டும்தான் செய்வேன். இப்போ பாருங்க, ஏதோ சாமி சொன்னாருன்னு இங்கே கூட்டிகிட்டு வந்து இப்படி பூ மிதிக்கெல்லாம் வேற சொல்லிட்டாங்க. என்ன தாமரை தான் கொஞ்சம் பயந்து போய் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு இருக்காங்க சாவித்ரி. அதெல்லாம் ஒன்றும் ஆகாது தாமரை, நீ சேதுவை கல்யாணம் பண்ணிக்கணும்னா இதெல்லாம் செஞ்சாதான் நீ நினைக்கிறது எல்லாமே நடக்கும், கவலைப்படாமல் இரு அப்படின்னு ஈஸ்வரி அவ்வளோ நேரம் சாவித்திரியை பற்றி குறை பேசினாலும் சாவித்திரி முன்னாடி சிரிச்சுக்கிட்டே நல்லது தான் செய்வேன் அப்படின்ற மாதிரியே பேசிகிட்டு இருக்க, இங்கே உடனே அங்கே இருந்தவங்களும் இப்படியே பேசிகிட்டு இருந்தா எப்படி, சாமி முன்னாடி எதுக்காக வந்திருக்கிறீங்களோ அந்த வேலையை செய்யுங்க. அது மட்டும் இல்லாமல் சீக்கிரமாக பூ மிதிச்சு நீங்கள் சொல்ல வந்ததை சொல்லுங்க, உண்மை என்னன்னு நம்ம எல்லாருக்கும் தெரிய வேண்டாமா அப்படின்னு ராஜாங்கத்தை பார்த்து அங்கே உள்ள பெரியவங்க சொல்ல, உடனே ராஜாங்கம் சேது கிட்ட சொல்கிறாரு, நீ எதுக்கும் பயப்படாத சேது, உன் பக்கம்தான் நியாயம் இருக்குது, உண்மை என்னன்னு எல்லாருக்கும் தெரிய வரதான் போகுது. உண்மையை நிரூபித்து உன் மேலே தப்பே இல்லைன்னு நீ சொல்லும்போது எல்லாரும் அதை பார்த்து சந்தோஷப்படணும், அப்படி ஒரு விஷயம் இன்னைக்கு நடக்க போகுது அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அப்பத்தாவும் சேது தமிழ்செல்வி நல்லா சாமியை மனசார வேண்டிக்கோங்க, வேண்டிக்கிட்டு நீங்கள் இந்த பூ மிதிக்கிறதுல இறங்குங்க. எல்லாம் உங்களுக்கு நல்லதாக நடக்கும். உங்கள் பக்கம் நியாயம் இருக்குன்னு தப்பு செய்கிற எல்லாருக்கும் நீங்கள் புரிய வைக்கணும். தமிழ்செல்வி உன்னால் முடியும்ல அப்படின்னு கேட்க, அப்பத்தா கவலைப்படாதீங்க, ஏன் வீட்டுக்காரர் மேலே தப்பு இல்லைன்னு அவர் மட்டும் நிரூபிக்கக்கூடாது, நானும் நிரூபித்து தப்பாக பேசின எல்லாருக்கும் சரியான பதில் கொடுக்கணுன்றதுக்காக தான் என் வீட்டுக்காரர் கூட சேர்ந்து பூ மிதிக்கிறதா நானும் முடிவெடுத்தேன். இங்கே எங்களுக்காக சாமி துணையாக இருக்கும்போது எதுக்கும் நீங்கள் பயப்படாதீங்க. உண்மை கண்டிப்பாக இன்னைக்கு வெளியில் வரதான் போகுது, தப்பு செஞ்சவங்களுக்கு பதில் கிடைக்க தான் போகுதுன்னு சொல்கிறாங்க தமிழ்ச்செல்வி. இது எல்லாத்தையுமே ஓரமாக நின்று பார்த்துட்டு இருக்க வசந்தியும் தமிழ்செல்வியோட அப்பத்தாவும் நினைக்கிறாங்க, என் பொண்ணுக்கு மட்டும் ஏன் தான் பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை வருதோ. இப்போதான் அந்த வீட்டில் உள்ளவங்க தமிழ்செல்வியை மருமகளாக ஏற்றுக்கிட்டு சந்தோஷமாக இங்கே சேது தம்பி கூட வாழ போகிறான்னு நினச்சிட்டு இருக்கும்போது இப்படி ஒரு பிரச்சனை வந்துருச்சே, என் பொண்ணு நல்லபடியாக இந்த வேண்டுதலை முடிக்கணும் அப்படின்னு ஒரு பக்கம் வசந்தி கண் கலங்கி போய் நிற்கிறாங்க. இங்கே கருப்பு உடனே சேதுக்கிட்டையும் தமிழ் செல்விக்கிட்டையும் இப்போ நீங்கள் இங்கே பூ மிதிக்க ஆரம்பிக்கலாம் அப்படின்னு சொல்ல, இங்கே சாமியை நல்லா வேண்டிக்கிட்டு தமிழ் செல்வியும் சேதுவும் ஒன்றா பூ மிதிக்கிறாங்க. அவங்க நல்லபடியாக வேண்டிக்கிட்டு அந்த நேராக நடந்து வந்து தன்னுடைய வேண்டுதலை நல்லபடியாகவும் முடிக்கிறாங்க. அதை பார்த்த பெரியவங்க எல்லாரும் சந்தோஷப்படுறாங்க. ராஜாங்கம் அவ்வளோ சந்தோஷப்படுறாரு. சேது மேலே தப்பு இல்லைன்னு இப்போவாது எல்லாருக்கும் புரிய வந்திருக்கும். என் மருமக மகன் ரெண்டு பேருமே அவங்க சொன்னதை செஞ்சுட்டாங்க அப்படின்ற சந்தோஷத்தில் இருக்க உடனே சாவித்திரி சொல்கிறாங்க, அடுத்தது நீ தான் போகணும் தாமரை, பயந்துக்கிட்டே இருக்காத. அங்கே பாரு, சேதுவும் தமிழ் செல்வியும் அவங்க வேண்டுதலை முடிச்சிட்டாங்க, நல்லபடியாக பூ மிதிச்சு அந்த பக்கம் போய்கிட்டாங்க. இப்போ நீ போகலைன்னு வையி, நம்ம மேலே சந்தேகம் வந்துடும், யாரும் நம்ப மாட்டாங்கன்னு சொல்ல, அம்மா அதுதான் எல்லார்கிட்டேயும் சேது மாமாவை பற்றியும் ராஜாங்க மாமாவை பற்றியும் கம்ப்ளைண்ட்லாம் கொடுத்துருக்குறீங்களே, அவங்க வந்து பேசி முடிச்சு எனக்கும் சேது மாமாவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்க மாட்டாங்களா? இப்படி நான் கண்டிப்பாக பூ மிதிக்கணுமாமா, எனக்கு பயமாக இருக்குமா, ரொம்ப சூடாக வேற இருக்குது, எப்படிம்மா என்னால் இதில் நடக்க முடியும்? சேது மாமாவுக்கு துணையாக தமிழ் செல்வி இருக்க அவரும் பயப்படாமல் அவர் பாட்டுக்கு நடந்து போயிட்டாரு. ஆனால் அவங்க பக்கம் நியாயம் இருக்குது, உண்மை இருக்குது, அந்த ஒரு தைரியத்தில் அவங்க இதை நல்லபடியாக முடிச்சிட்டாங்க. ஆனால் நான் பொய் சொல்லி ஏமாத்திட்டு இருக்கேன். நான் இப்போ பூ மிதிக்கணும்னு நினச்சி போனாலும் அந்த சாமி கண்டிப்பாக என்னை சும்மா விட மாட்டாங்க. ஏன்னா சாமி முன்னாடி பொய் சொன்னால் கண்டிப்பாக சாமி சரியான பதில் கொடுப்பாங்கன்னு எனக்கு தான் நல்லாவே தெரியுமே. உன்னால் பொய் சொல்லி நான் மாட்டிக்கணுமா? நீ வேணும்னா எனக்காக கூட வாயேம்மா, அப்போ தானே உனக்கு தெரியும் பூ மிதிக்கிறது எவ்வளோ பெரிய கஷ்டம்னு. வெளியிலேயே நின்று பேசினா நல்லாதாம்மா இருக்கும் அப்படின்னு சொல்ல, தாமரை உன் வாழ்க்கைக்காக நான் என்னெல்லாம் செய்கிறேன்னு பார்த்துட்ருக்கல, இப்போ நீ இதை செய்யலை, அப்புறம் இங்கே நிற்கிற எல்லா பெரியவங்களும் உன் மேலே தப்பு இருக்குது, அங்கே சேது எந்த தப்பும் செய்யலைன்னு முடிவெடுத்து அதுக்கப்புறம் உனக்கும் சேதுவுக்கும் கல்யாணம் நடக்காது. கண்ணை மூடிக்கிட்டு எங்கே போகிறோன்னு கூட யோசிக்காம நீ பாட்டுக்கு நடந்துரு. சேது கூட கல்யாணம் நடக்கணும், சேது கூட கல்யாணம் நடக்கணும்னு சொல்லிக்கிட்டே நீ பாட்டுக்கு நடந்துரு அப்படின்னு சொல்கிறாங்க. அப்படி சொன்னால் மட்டும் நடந்துட போகுதா என்ன? இதெல்லாம் தேவையில்லாத வேலை போல தோணுதுமா. உன் பேச்சை கேட்டு என்னெல்லாம் நடக்க போகுதோ தெரியல, கூட நீயும் வாமா அப்படின்னு சொல்ல, என்னால் முடியாது, நான் எப்படி வரது? சொன்னா நீ கேட்க மாட்ட, முதல்ல நீ இறங்கி போ அப்படின்னு அங்கே தாமரையை எல்லார் முன்னாடியும் பூ மிதிக்கிறதுக்காக இறக்கி விட்டுறாங்க. இங்கே அம்மா முடியலம்மா, ரொம்ப சூடாக இருக்குமா, சுடுதேம்மா அப்படின்னு சொல்லி அழுதுகிட்டே நீயும் கூட வாமா, அப்போ தான் தெரியும் அப்படின்னு சாவித்திரியவும் பூ மிதிக்கிறதுக்காக இறக்கிடுறாங்க தாமரை. இங்கே தாமரை சாவித்திரி ரெண்டு பேரும் அங்கே நிற்க கூட முடியாமல் நடக்கவும் முடியாமல் சூடு தாங்காமல் அழ ஆரம்பிக்கிறாங்க. சத்தமாக, அண்ணே பாருனே, இந்த தாமரையை என்னையும் இந்த பூ மிதிக்கிறதுக்காக இறக்கி விட்டுட்டா, என்னால் முடியலையே, எப்படி தான் இந்த சேதுவும் தமிழ் செல்வியும் இதில் போய் நடந்து போனாங்களோ தெரியல அப்படின்னு ரெண்டு பேரும் சத்தமாக அழ ஆரம்பிக்கிறாங்க. உடனே அப்பத்தா, பாத்தியா ராஜாங்கம், தப்பு செய்யாத சேதுவும் தமிழ் செல்வியும் அவங்க பாட்டுக்கு பூ மிதிச்சு வேண்டுதலை நல்லபடியாக முடிச்சாங்க. ஆனால் தப்பு செஞ்சது இந்த சாவித்திரி தாமரை. அதனால தான் இவங்களால இங்கே நடக்கவும் முடியாமல் அவங்க எவ்வளோ வந்து அழுறாங்க பாத்தியா. இதெல்லாம் சாமி முன்னாடி தப்பு செஞ்சவங்களுக்கு இப்படி தான் நடக்கும்னு இனியாவது சாவித்திரியும் தாமரையும் நல்லா புரிஞ்சுக்கிட்டும். சாவித்திரி தாமரைக்கு இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். யார்கிட்ட வேணாலும் பொய் சொல்லலாம், சாமி முன்னாடி பொய் சொல்லி ஏமாத்துனா என்ன ஆகும்னு இவங்க ரெண்டு பேத்துக்கும் தெரிய வேண்டாமா? நல்லா அனுபவிக்கட்டும், யாரும் பக்கத்தில் போய் உதவி செய்ய வேண்டாம் அப்படின்னு அப்பத்தா சொல்லிடுறாங்க. உங்கள் எல்லாரையும் ஏமாத்துனதுக்கு தான் எனக்கும் என் பொண்ணுக்கும் இப்படி ஒரு நிலமை, எங்களால் ரொம்ப முடியல அப்படின்னு இங்கே அழ ஆரம்பிக்கிற சாவித்திரி கிட்ட தாமரை சொல்கிறாங்க. இதுக்கு தாம்மா சொன்னேன் இதெல்லாம் வேண்டான்னு, இப்போ பாரு இங்கே பூ மிதித்து நம்மளால் இதை முடிக்கவும் முடியாது, வேண்டுதலை முடிக்கலைன்னா கண்டிப்பாக இவங்க எல்லாரும் நம்ம மேலே தப்பு இருக்குன்னு தான் சொல்ல போகிறாங்க, பேசாமல் எல்லார்கிட்டையும் உண்மையை சொல்லிட வேண்டிதான் அப்படின்னு. சேது மாமா என்னை மன்னிச்சிருங்க, என்ன இதிலேருந்து எப்படியாவது வெளியில் கூட்டிகிட்டு வாங்க மாமா, உண்மை என்னன்னு நானே சொல்லிடுறேன். என் அம்மா பேச்சை கேட்டு இங்கே சாமி முன்னாடி உங்கள் எல்லாரையும் ஏமாத்துனது பெரிய தப்புன்னு எனக்கு கிடைச்ச இந்த பதில் மூலமாக நல்லா புரிஞ்சுக்கிட்டேன் மாமா, எப்படியாவது என்னை கூட்டிகிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இருக்கும்போதே பூ மிதிக்கும் போதே இங்கே தாமரையால் தாங்க முடியாமல் மயங்கிடுறாங்க. இதை பார்த்துட்டு சாவித்திரி தாமரை என்னாச்சு அப்படின்னு அழுகுறாங்களே தவிர்த்து தாமரையவும் அவங்களால வெளியில் கொண்டு போக முடியல, தாமரையால் இங்கே பூ மிதிக்க போன சாவித்திரியாலையும் வெளியில் வர முடியாமல் ரெண்டு பேரும் ரொம்பவே கஷ்டப்பட்டு அழுதுட்டுருக்காங்க. இதை பார்த்த சேதுவும் அவங்க ரெண்டு பேரையும் நல்லபடியாக வெளியில் கூட்டிகிட்டு வராரு. கூட்டிகிட்டு வந்த தாமரை மயங்கி இருக்கிறத பார்த்துட்டு எல்லாரும் தண்ணியெல்லாம் கொடுக்குறாங்க. அங்கே வந்த பெரியவங்க எல்லாரும் பேசிக்கிறாங்க, சேது மேலே தப்பு இல்லைன்னு சாமி முன்னாடி நமக்கே நல்லா தெரிஞ்சிருச்சு, தப்பு செஞ்சது சாவித்திரி தாமரை தான். அதனால தான் இப்படிப்பட்ட பதில் கிடச்சிருக்கு. இதுலேயே நாம் ஒரு நல்ல முடிவாக எடுத்துக்கலாம். ராஜாங்கம், நீ எதிர்பார்த்த மாதிரியே உன் பையன் சேது மேலே எந்த தப்புமே இல்லை அப்படின்னு சொல்லி பேசிகிட்டு இருக்க உடனே அப்பத்தாவும் இனி இதெல்லாம் புரிஞ்சுக்கிட்ட சாவித்திரி தாமரைக்கும் சேதுவுக்கும் கல்யாணம் பண்ணி வைக்கணுன்ற எண்ணமும் அவளுக்கு இருக்கக்கூடாது, இப்படிப்பட்ட விஷயத்தையும் அவள் என்னைக்கும் பேசவே கூடாது அப்படின்னு சொல்லும்போது ஏற்கனவே சாவித்திரி ஏற்பாடு பண்ண அந்த வக்கீலும் அவங்க கூட உள்ளவங்களும் அங்கே வந்து நிற்கிறாங்க. அந்த சமயம் சாவித்திரி தாமரையை பார்த்து அழுகுறாங்க. என்ன தாமரை, உனக்கு போய் இப்படி ஒரு நிலைமை வந்துருச்சு, அம்மா உன் பக்கத்துலேயே தான் இருக்கேன், பாரு தாமரை, நீ கொஞ்சம் சீக்கிரமா கண் முழிச்சு பாரு தாமரை அப்படின்னு அழுதுட்டு இருக்கும் போதே அங்க வந்த வக்கீல் சாவித்திரியை பார்த்து சொல்றாங்க, என்னம்மா இப்படியெல்லாம் நடந்துருச்சு? ஆமா, நீங்க என்னவோ இங்க ராஜாங்கமும் தப்பு செஞ்சிருக்காரு, சேதுவும் தப்பு செஞ்சிருக்காரு அப்படின்லாம் சொன்னீங்களே, இந்த சேதுவுக்கு உங்க பொண்ணை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு சொல்லிட்டு இருந்தீங்க, இப்ப அவங்க எடுத்த முடிவை பார்த்தீங்களா? அப்ப சேது தப்பு செஞ்சிருக்காருன்னு தானே அர்த்தம் அப்படின்னு சொல்ல, இல்லைங்க நான் தான் பொய்யா உங்ககிட்ட கம்ப்ளைண்ட் கொடுத்துட்டேன், என்னை மன்னிச்சிருங்க, சாமி முன்னாடி பொய் சொல்லி என் பொண்ணோட நிலமைய பார்த்தீங்களா? இன்னமும் நான் உண்மையை மறைச்சிட்டு இருந்தா சரிப்பட்டு வராது, உங்களை வர வச்சது பெரிய தப்பு, இங்கே என் அண்ணன் மேலேயும் தப்பு இல்லை, என் அண்ணன் பையன் சேதுவும் எந்த தப்பும் செய்யலை அப்படின்னு ரொம்பவே அழுகுறாங்க சாவித்திரி. கொஞ்ச நேரம் கழிச்சு கண் முழிச்ச தாமரை ரொம்ப முடியாமல் எந்திரிக்க கூட முடியாமல் நிற்க கூட முடியாமல் இங்கே சேதுவை பார்த்து கண் கலங்கி அழுதுகிட்டே மன்னிப்பு கேட்க அங்கே வந்த எல்லாருமே ஒன்றும் புரியாமல், ஏமா நீ தான் கம்ப்ளைண்ட் கொடுத்த, எங்களுக்கு நியாயம் கிடைக்கணும், சேதுவை என் பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணி வைங்க, அப்படி இல்லைன்னா இங்கே சேது செஞ்ச தப்புக்கு அவரை போலீஸில் வசமாக மாட்டி விடணும், சும்மா விடக்கூடாதுன்னு நிறைய பேசிட்டு வந்தியேம்மா, இப்போ என்ன ஏதோ உண்மையை மறைச்சிட்டேன், எங்கள் மேலே தான் தப்பு இருக்குன்னு சொல்கிற, என்னதாம்மா உண்மை, உண்மையை சொல்லு அப்படின்னு அங்கே வந்தவங்க சாவித்திரியை கேள்வி கேட்க ரொம்ப முடியாமல் இருந்த தாமரை உண்மையை சொல்ல ஆரம்பிக்கிறாங்க. சேது மாமா, முதல்ல நீங்கள் என்னை மன்னிச்சிருங்க, எந்த தப்புமே செய்யாத உங்களை தப்பு செஞ்சதா சொல்லி அவமானப்படுத்தி மாட்டி விடணும், உங்களை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்பட்டது நான் தான், அதுக்காக திட்டம் போட்டது என் அம்மா, அதனால தான் என்னால் எந்திரிக்க முடியாத ஒரு நிலமையில இவ்வளோ கஷ்டப்பட்டுட்டு இருக்கேன், என் அம்மாவால் நடக்க முடியாத ஒரு நிலைமையும் வந்துருச்சு, இப்படி நாங்கள் பொய் சொல்ல போய் தான் சாமி முன்னாடி எங்களுக்கு சரியான பதில் கிடச்சிருக்கு, இதுக்கு மேலேயும் உண்மையை மறைச்சா சாமியே எங்களை சும்மா விடாதுன்ற பயத்தில் தான் நான் உண்மையை சொல்கிறேன். இங்கே சேது மாமா எந்த தப்பும் செய்யலை, எனக்கும் சேது மாமாவுக்கும் இடையில எந்த பிரச்சனையும் நடக்கவும் இல்லை, நான் தான் சேது மாமா தப்பு செஞ்சிட்டாருன்னு பொய் சொல்லி உங்கள் எல்லாரையுமே நான் ஏமாற்றிட்டேன், வந்தவங்க பெரியவங்க, வந்த பெரியவங்க, வீட்டில் உள்ளவங்கன்னு எல்லாரையும் ஏமாற்ற போய் தான் என் அம்மாவுக்கும் எனக்கும் இப்படி ஒரு நிலமை. மாமாவோட பிறந்த நாளையில் கேக்கெல்லாம் கொண்டு போனல, என் அம்மா பேச்சை கேட்டு அந்த கேக்கில் தேவையில்லாத ஒரு பொருளை கலந்து தான் கொண்டு போனேன், அதை சாப்பிட்ட மாமா நல்லா மயங்கிட்டாரு, நானும் அந்த ரூம்லேருந்து வெளியில் வந்துட்டேன். காலையில் தான் மாமாவோட ரூமுக்கு யாருக்கும் தெரியாமல் போனேன். நீங்கள்லாம் வருவீங்க, மாமாவுக்கு வாழ்த்து சொல்ல மாமா ரூமுக்கு வருவீங்கன்னு தெரிஞ்சு தான் அவர் ரூமுக்கு போனேன். நாங்கள் ரெண்டு பேரும் ஒன்றா இருக்கிறத பார்த்துட்டு நீங்கள் எல்லாரும் நான் நினச்ச மாதிரியே புரிஞ்சுக்கிட்டீங்க, தப்பு நடந்திருக்குன்னு சொல்லி எனக்கும் சேது மாமாவுக்கும் கல்யாண ஏற்பாடெல்லாம் செஞ்சு வச்சாரு.
ஆனாலும் அந்த கல்யாணம் நின்றுருச்சு. எல்லாத்துக்கும் காரணம் தமிழ் செல்வி, செல்லப்பாண்டின்னு எல்லாரும் தானே. மறுபடியும் இப்படியே நாங்கள் சித்தப்பா வீட்டில் இருந்தால் சரிப்பட்டு வராது, எனக்கு கல்யாணத்தை செஞ்சு வைக்கணும்னு தான் எங்கள் அம்மா போலீஸ்கிட்ட போய் கம்ப்ளைண்ட் கொடுத்தாங்க. இந்த வக்கீல் மூலமாக இவ்வளோ பேரையும் வர வச்சு இங்கே சேது மாமாவையும் ராஜாங்க மாமாவையும் அவமானப்படுத்தியாவது கல்யாணத்தை ஏற்பாடு பண்ணணும்னு நினச்சாங்க. ஆனால் அதுக்குள்ளே பூ மிதிக்கிறேன்னு சொல்லி நானும் எங்கள் அம்மாவையும் நான் இறங்க வச்சு எங்கள் ரெண்டு பேர்த்துக்குமே இப்போ ரொம்ப முடியாமல் ஆயிடுச்சு. இது எல்லாமே எங்கள் தப்பால் நடந்ததுதான்றதை நான் நல்லா புரிஞ்சுக்கிட்டேன். உண்மை எல்லாத்தையும் சொல்லிட்டேன். இனி நான் கண்டிப்பாக திருந்தி தான் வாழ்வேன். பொய் சொல்லி யாரையும் ஏமாற்ற மாட்டேன். நான் என்னை நம்புறவங்களையும் நான் ஏமாற்றவே மாட்டேன் அப்படின்னு எல்லார் முன்னாடியும் ரொம்ப முடியாமல் இருக்கிற தாமரை மன்னிப்பு கேட்டு உண்மையை சொல்லி அழுகுறாங்க. அங்கே வந்த பெரியவங்க எல்லாரும் சாவித்திரியை திட்டுறாங்க. ஏமா சாவித்திரி, உன்னுடைய வீட்டுக்காரர் உன்னை விட்டு பிரிஞ்சு போயிட்டாரு. உன் பொண்ணோட வந்து நின்னப்ப இந்த ராஜாங்கம் தன்னுடைய வீட்டுக்கு உன்னை வர வச்சு தான் பொண்ணு மாதிரி இல்லாமல் தாமரையை பார்த்துக்கிட்டாரு. உனக்கு வேணுன்ற ஒவ்வொன்றையும் பார்த்து பார்த்து செஞ்ச இந்த ராஜாங்கத்தையே அவமானப்படுத்த இவ்வளோ பெரிய திட்டம் போட்டிருக்க. இந்த சேதுவுக்கு கல்யாணம் ஆயிடுச்சு. ஆனாலும் நீ மறுபடியும் உன் பொண்ணை பொய் சொல்ல வச்சு கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சது பெரிய தப்பு தானே. ஆனாலும் நீ ஒரு தங்கச்சியாச்சேன்னு நீ செஞ்ச தப்பெல்லாம் மன்னிச்சு உன்னை உன் சித்தப்பா வீட்டில் தங்க வச்சாரே. ஆனால் நீ மறுபடியும் மறுபடியும் இப்படி பிரச்சனை செஞ்சு அந்த குடும்பத்தை ஏமாத்துறதுக்கு தாமா நீ இப்போ நல்லா அனுபவிச்சுட்ருக்க. உனக்கெல்லாம் இதுவும் வேணும், இதுக்கு மேலேயும் வேணும். நீ அந்த குடும்பத்தையும் ஏமாற்றி சாமியவே ஏமாற்றணும். சாமி முன்னாடி பொய் சொன்னாலும் ஒன்றும் நடக்காதுன்னு நினச்சல்ல, அதனால தான் இப்போ இப்படி அனுபவிச்சுட்ருக்க. உன்னால் நடக்கக்கூட முடியாத ஒரு நிலமை. இதுவாது இது போதும்னு நினச்சி இனியாவது திருந்தி வாழப்பாரு. என்ன ராஜாங்கோ, அதான் உண்மையெல்லாம் தெரிஞ்சு போச்சே. உன் பையன் சேது மேலே தப்பு இல்லைன்னு இந்த தாமரையும் சாவித்திரியுமே உண்மையெல்லாம் ஒத்துக்கிட்டாங்க. இனி நீ எதுக்கும் கவலைப்படாத. உன் மருமக உன் மகன் எல்லாரையும் சந்தோஷமாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போ. ஆனால் என்னைக்கும் உன் தங்கச்சி சாவித்திரியவும் இந்த தாமரையவும் உன் வீட்டுக்குள்ளே நீ ஏற்றவே கூடாது. இப்படிப்பட்டவங்க கண்டிப்பாக உன் வீட்டுக்கு வர்றது நல்லதே இல்லை அப்படின்னு அங்கே வந்த பெரியவங்க எல்லாரும் ராஜாங்கத்துக்கிட்ட சொல்கிறாங்க. சாவித்திரி சொன்னதெல்லாம் உண்மைன்னு நம்பி அங்கே வந்த வக்கீலும் அவங்க கூட உள்ளவங்களும் சாவித்திரியை கேள்வி கேட்டு அவமானப்படுத்துகிறாங்க. உங்களை நம்பி ராஜாங்கம் ஐயா மேலே தப்பு இருக்குது, அவங்களோட பையன் செஞ்சது தப்புன்னு உங்களுக்கு சப்போர்ட் பண்ணி இங்கே வந்தது எங்களோட தப்பாக போச்சு. இப்படி உண்மையை மறைச்சி எங்களை ஏமாத்தின உங்கள் மேலே நாங்கள் கம்ப்ளைண்ட் கொடுத்து அதுக்கப்புறம் உங்கள் நிலமைய வேறு மாதிரி ஆக்கிடுவோம் பார்த்துக்கோங்க. நீங்கள் சொன்ன பொய்யெல்லாம் நம்பி ராஜாங்கத்து மேலேயும் சேது மேலேயும் தப்பு இருக்குன்னு நம்பி இங்கே வந்ததுனால தான் உண்மை என்னன்னு எங்களுக்கு தெரிய வந்தது. இப்படியுமா இருப்பீங்க? இன்னொரு தடவை எங்களை பார்க்க வந்து ஏதாவது உதவின்னு கேட்டாலும் உங்களை நாங்கள் என்றைக்கும் உதவி செய்யவே மாட்டோம். அது மட்டும் இல்லை, நீங்கள் செஞ்சது பெரிய தப்பு. உங்கள் மேலே சேது தம்பி கம்ப்ளைண்ட் கொடுத்தா சேது தம்பிக்கு சப்போர்ட் பண்ணி கண்டிப்பாக உங்களுக்கு சரியான பதில் நாங்கள் வாங்கி தருவோம் அப்படின்னு சொல்ல தலை குனிஞ்சி அவமானப்பட்டு தான் பொண்ணோட நிலமையை பார்த்து இங்கே சாவித்திரி ரொம்பவே அழுகுறாங்க. உடனே தாமரை சொல்கிறாங்க, எல்லாரும் மன்னிச்சிடுங்க, என் வாழ்க்கை நல்லா இருக்கணும், நான் ஆசைப்பட்ட மாதிரியே சேது மாமா கூட எனக்கு கல்யாணம் நடக்கணும் தான் எங்கள் அம்மா திட்டம் போட்டு இப்படி தப்புக்கு மேலே தப்பு பண்ணிட்டாங்க.
நானும் அவங்க சொன்னதெல்லாம் நம்பி துணையாகவே இருந்துட்டேன். அதனால தான் எங்களுக்கு இப்படி ஒரு நிலமை வந்திருக்கு. இனி நாங்கள் அமைதியாக எங்கள் வேலையை பார்க்குறோம், யாரும் கோவப்படாதீங்க அப்படின்னு சொல்ல இங்கே சாவித்திரி சொல்கிறாங்க, எந்திரிக்க கூட முடியல, எங்கே போகிறதுனும் தெரியல, என் அண்ணன் மறுபடியும் என்னை ஏற்றுக்கவே மாட்டார், என்ன செய்யன்னு தெரியலையே தாமரைன்னு சொல்ல, அம்மா ரெண்டு பேரும் முதல்ல ஹாஸ்பிட்டல் போவோம், அதுக்கப்புறம் வேற எதையும் பற்றி யோசிப்போமா அப்படின்னு சொல்லும்போது இங்கே சேது வந்து என்னதான் இருந்தாலும் தன்னுடைய அத்தைன்னு பார்த்து இங்கே சாவித்திரியவும் தாமரையவும் ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாரு. இதெல்லாம் பார்த்த ஈஸ்வரி நினைக்கிறாங்க, இந்த சாவித்திரியும் தாமரையும் எவ்வளோ பெரிய பொய் சொல்லி குடும்பத்தை ஏமாத்திருக்காங்க. சாமி முன்னாடியே பொய் சொல்லி ஏமாத்துனா சாமி சும்மாவா விடுவாங்க? அதான் இவங்க ரெண்டு பேரும் இப்படி எந்திரிக்க முடியாமல் நடக்க முடியாத நிலமையில இருக்காங்க அப்படின்ற மாதிரி யோசிக்க சேது இங்கே தாமரை சாவித்திரியை ஹாஸ்பிட்டலில் சேர்க்குறாங்க. சேதுவோட நல்ல மனசை புரிஞ்சுக்கிட்டு சாவித்திரியும் தாமரையும் மன்னிப்பு கேட்டு அழுகுறாங்க. சேது, உன் மேலே உள்ள கோவத்தில் உன்னையும் உன் அப்பா ராஜாங்கத்தையும் அவமானப்படுத்தணும்னு நினச்சோம். ஆனால் எங்களை எல்லாரும் திட்டி அவமானப்படுத்தினாலும் நாங்கள் செஞ்சது எல்லாத்தையும் மறந்துட்டு ஹாஸ்பிட்டல்லலாம் சேர்த்து எங்களுக்கு நீ நல்லது தான் செய்கிற, உன் நல்ல குணத்தை புரிஞ்சுக்காம இப்படியெல்லாம் செஞ்சிட்டோமே அப்படின்னு மன்னிப்பு கேட்டு அழுதுட்டுருக்க உடனே ராஜாங்க சொல்கிறாங்க, சாவித்திரி நீ திருந்துனா போதும், ஆனால் இன்னொரு தடவை வீட்டு பக்கம் வரலாம், இங்கே எல்லா உரிமையும் இருக்குது, அண்ணன் தானே அம்மா தானே நம்மளை ஏற்றுப்பாங்க அப்படின்ற ஒரு எண்ணத்தோட வீட்டு பக்கம் நீ வராத. உனக்கு சேது வேணா நல்லது செஞ்சுருக்கலாம், ஆனால் நீ செஞ்ச எதையும் என்னால் மன்னிக்கவே முடியாது. சாமியே உனக்கு சரியான பதிலையும் கொடுத்தாச்சு. அதனால இனி உன் வழியை பார்த்துட்டு உன் பொண்ணை நீ நல்லா பார்த்துக்க, தப்பே இல்லைன்னு சாமி முன்னாடியே உண்மை எல்லாருக்கும் நிரூபிக்கப்பட்டதால இங்கே சேதுவும் தமிழ் செல்வியும் சந்தோஷமாக வாழ போகிறாங்க.
என் பையன் சேது மேலே.
நீ சாவித்ரி, நீயும் உன் பொண்ணு தாமரையும் இனி வீட்டு பக்கமும் வரக்கூடாது, சேதுவோட வாழ்க்கையிலையும் தலையிடவே கூடாது. அப்படி ஏதாவது செஞ்சால் மறுபடியும் மறுபடியும் இப்படி தான் உங்களுக்கு நடக்கும், பார்த்து நடந்துக்க. நான் அண்ணன்ற ஒரு உரிமையில் உனக்கு செய்ய வேண்டிய எல்லா நல்லதையும் செஞ்சேன், ஆனால் நீ தான் அதை புரிஞ்சிக்காம என் குடும்பத்தை அவமானப்படுத்தின. அதனால் இனி நீ என் தங்கச்சியாக இருக்க வேண்டிய அவசியமும் இல்லை. நான் இனி உன்னை பார்க்க வரவும் மாட்டேன், நீ என் தங்கச்சியும் கிடையாது அப்படின்ற கோவத்தில் அங்கே இருந்த தமிழ் செல்வி சேதுன்னு தான் வீட்டில் உள்ள எல்லாரையுமே கூட்டிகிட்டு அங்கேருந்து ராஜாங்கம் கிளம்ப, பொய் சொல்லி ஏமாத்தியாவது நினச்ச மாதிரி ஆடம்பரமாக என் அண்ணன் வீட்டில் நல்ல வசதி வாய்ப்போடு வாழணும்னு ஆசைப்பட்டேன். என் பொண்ணு நினச்ச மாதிரி சேதுவை கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு நினச்சி பொய் சொல்லி ஏமாத்துனதுக்கு எனக்கு இப்படியெல்லாம் நடந்துருச்சு அப்படின்னு ராஜாங்கம் பேசும்போது பதில் பேச முடியாமல் அவமானப்பட்டு அழுதுகிட்டே இருக்கிறாங்க சாவித்ரி. இங்கே தாமரை எல்லார்கிட்டேயும் மன்னிப்பு கேட்டு இனி என்னால் சேது மாமா வாழ்க்கையில் பிரச்சனை வராதுன்னு சொல்லி மனசு மாறி இருக்காங்க தாமரை.